அதாவது இந்த சனிக்கிழமை எபிசோடில் எதுவுமே இருக்க வேணாம்னு முடிவு பண்ணியே 3 சீரியலுமே எடுத்த மாதிரி இருந்துச்சு. பாண்டியன் ஸ்டோர்ஸ், சிறகடிக்க ஆசை, அதுக்கப்புறம் Ayyanar Thunai. அய்யனார் துணையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து திருப்பி இப்போ வந்து வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்துட்ருக்க. இதில் வந்து சோழன் வந்து கொஞ்சம் நிதானமாக ஓட்டணும், நீங்கள் ரொம்ப ஆட்டி ஆட்டி ஓட்டுறீங்கன்னு பேச, உங்கள் ரிவ்யூலாம் எனக்கு தேவையில்லை, முதல்ல கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ நிலா சோழனை திட்டி அனுப்பிவிட்டுறாங்க. அனுப்பிவிட்டு அவர் எனக்காக பாவமாக நிறைய செய்கிறாருங்கிறலாம் எனக்கு புரியுது, எனக்கு அவர் மேலே கோவம்லாம் இல்லை, ஆனால் ஒரு வாய் மேலே தான் எனக்கு கோவம், ரொம்ப வாய் இருக்குது, எல்லாம் தேவையில்லாமல் ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு குட்டி பிரச்சனை ஒன்று வரதை மட்டும் நம்ம பார்க்க முடியுது, ஒரு பெரிய பூகம்பம் ஒன்று வெடிக்க போகுதுங்கிறது வேற ஒரு விஷயம். ஸோ இப்போ அதில் வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷனோட வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒரு மாதிரி யோசனையோடயே இருக்கார் சோழன். அவரை வந்து பார்த்து உங்கள் அப்பா நடேசன் உசுப்பேத்தி விட்டுறாரு. இவனுங்கெல்லாம் வந்து அதை தங்கச்சி மாதிரி பார்க்குறானுங்க, குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக பாசமாக இருக்கானுங்க. அவங்க அண்ணனை வேற அண்ணன் கூப்பிடுது, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சீக்கிரமாகவே ஒன்றை கழட்டி விட்டுட்டு வேற ஏதாவது நல்ல பையனாக பார்த்து கட்டி வச்சிருவாங்க, நீ தான் பாவமாக முழிக்க போகிற, உன்னை அவ்வளோதான், உன் வாழ்க்கையில் வந்து இதுக்கப்புறம் ஒரு விடிவெள்ளியே கிடையாது, ஏன்னா வந்து எல்லாம் உன் குடும்பமே வந்து அதை கெடுத்து விட்டுரும், செதைச்சி விட்டுரும்லாம் வந்து பேச இவருக்கு ரொம்ப குழப்பமாயிடுது, பயமாயிடுது. காலையில் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போனால் வந்து இவரோட டியூட்டியை வேற யாரோ ஒருத்தர் இவரோட ஃப்ரெண்டு போயிட்டு இருக்காரு. அது ஒன்றை தான் லைசன்ஸ் இல்லைங்கிறாரு. அந்த இதுக்கு ஒன்று அந்த டிராவல்ஸுக்கு போனால் அங்கேயும் நீ எதுக்குப்பா வந்த, ஒரு மாதம் இங்கே வேலை இல்லைங்கிறாங்க. இவரோட காரையும் வந்து இவர்கிட்ட இருக்க காரையும் எடுத்து வந்து இன்னொருத்தரை வந்து வேலைக்கு அனுப்ப உடனே ஒரு கடுப்பாயி, ஆனால் அது ஏன் காரணம் என் வீட்டில் தானே நிற்கும் அப்படின்னா, அதுக்காக உனக்கு லைசன்ஸ் இல்லாத வரைக்கும் ஒரு மாதம் ஃபுல்லாக அந்த கார் சும்மாவே நிற்க முடியுமாடா, உன்ட்ட லைசன்ஸ் இல்லைல்ல, நீ ஓட்டி பிரச்சனையானா என் காரை தானே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை அனுப்பிவிட்டுறாங்க. இவர் சோகத்தோட இருக்க உடனே அவங்க ஓனர் என்ன பண்ணுறாரு, வாடா குடிக்க போகலான்னு குடிக்க கூப்பிட்டு போகிறாங்க. என்னடா குடி ட்ராக் வரலையேன்னு பார்த்தா குடி ட்ராக் வந்துருச்சு. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ எங்கே அவங்க சோழனை காணாமேன்னு வந்து வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தால் வந்து சோழன் வந்து வரதுக்கு லேட்டாகும் போலாமா வந்துருவாமா அப்படின்னு எல்லாம் பேசிட்டு சாப்பிட்டு எல்லாம் சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சோழன் ஒரு மாதிரி கடுப்போட பாரில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்காரு. மொடா குடியாக குடிச்சதுக்கப்புறம் என்னதான் அவங்க வீட்டில் எல்லாரும் பாசமாக இருந்தாலும் இவர் வந்து வீட்டில் எல்லாரும் பாசமாக இருக்காங்க, தங்கச்சி மாதிரி பார்க்குறாங்க அப்படின்லாம் வந்து புலம்ப அந்த ஓனர் என்ன சொல்றாரு, என்ன பண்ணாலும் உன் பொண்டாட்டி தானடா அப்படின்னு வந்து பேசும்பொழுது அவன் என் பொண்டாட்டியே இல்லை, நீங்கள் என்ன டியூட்டிக்கு அனுப்புனீங்களா, அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமான்ட்டு ஃப்ளாஷ்பேக் எல்லாம் சொல்லி இது ஒரு கட்டாய கல்யாணமாக இல்லாமல் அவங்களுக்கு வந்து அவளுக்கு ஒரு கட்டாய கல்யாணம் நடக்கிறதா இருந்துச்சு, அதுலேருந்து காப்பாற்றி கூட்டுறதுக்காக நடந்த கல்யாணம் தான் இது, ஒரு ட்ராமா கல்யாணம் அப்படிங்கிறத சொல்ல ஷாக் ஆயிடுறாரு அந்த ஓனர். விட்றா அப்படின்னா நீ வந்து ஒரு ஆம்பளமாக நடந்துக்கணும்டா, நீ தாண்டா உனக்கு வேணுங்கிற இடத்த தட்டி பறிக்கணும், தைரியமான பசங்களை தாண்டா பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு தேவையில்லாத ஒரு உருப்படாத கருத்தெல்லாம் வந்து அவர் தலையில திணிச்சு விட இவரும் உடனே வந்து கடும் கோபத்தோட ஒரு சூறாவளி கிளம்பியதுன்னு கிளம்பி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனால் வந்து ரூமுக்குள்ள வந்து நிலா தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது ஃபுல் போதையில போயிட்டு நிலா பக்கத்தில் போய் படுத்துக்கிறாரு. அவங்க உடனே எந்திரிச்ச உடனே எங்கே வந்துருக்கீங்க, என்ன படுக்கிறீங்க அப்படின்னா வந்து எதுக்கு பதற, நான் யார், என்ன இருந்தாலும் உன் புருஷன் தானே, உன் கழுத்தை தாலி கட்டினவன் தானே அப்படின்னு கேட்க குடிச்சிருக்காரு இவருங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய அதிர்ச்சி ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. பலார் பலார்னு விட்டு வெளில அனுப்ப போறாங்களா, குடும்பமே சேர்ந்து திட்ட போதாங்கிறத பார்க்கணும். இந்த அளவுக்கு சோழனை மோசமாக காமிச்சிட்டு அப்புறமா நல்லவராக காமிக்கிறது அதுதான் வந்து ஒரு ஹீரோவை உருவாக்குற விதம் அப்படின்னு முடிவு பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்க. Thank you.